கருவாடு கருவாடு கருவாடு, சூட வெங்கலம் கார பிடிச்சு கருவாடு.
என்ன கருவாடு?
கருவாடு கருவாடு, சூட வெங்கலம் கார பிடிச்சு கருவாடு.
எப்பா ஆமாப்பா,
கூட்டம்லாம் போயிருச்சு. பனி நேரம் அவங்களும் இருக்க முடியாது.
ஆமாப்பா.
கருவாடு கருவாடு, சூட வெங்காயம் கார பிடிச்சு கருவாடு.
அப்பா எனக்கு ஒரு கிலோ கொடுப்பா.
உனக்கெல்லாம் கிடைக்காதியா?
ஏப்பா
நான்லாம் ஒன்றும் லேடிஸுக்கு தான் கொடுப்பேன். உனக்கு கொடுத்து எதுக்கு ஆக போகுது? கருவாடு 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 கருவாடு
போடுறா.
பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை.
கருவாடு, சூட வெங்கலம் கார பிடிச்சு கருவாடு.
என்னது என்ன கருவாடு? என்னடா சொன்ன?
ஏம்மா தொண்டியில இருந்து வரேன். அம்மா ஓ வியாபாரத்தை நீ பாரு, ஏன் வியாபாரத்தை நான் பார்க்கலாம் வந்திருக்கேன்.
ஏன் நீ ஏன் வியாபாரத்தை கெடுத்தன்னு வச்சுக்க.
எனக்கு ஏன் நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ முதல்ல ஏன்ட்ட பிரச்சனை பண்ணாத.
நம்ம நாட்டுல இருக்க கூட்டம் இருக்க போற இடத்துல கருவாடை வித்து நம்ம பொழப்ப ஓட்டணும்னு நான் வந்தேன்.
அதேதான் நானும் சொல்ல, நானும் பூண்டு வியாபாரம் பார்த்து பொழப்ப ஓட்டுன்னு வந்திருக்கேன்.
என்ன அப்படி பூண்டு வியாபாரம்னு நான் கேட்கிறேன்.
நீ என்ன பெருசா வியாபாரம் பண்ணிடுவ என்னைய விட?
ஏமா நான் கருவாட்டு வியாபாரி, தொண்டியில இருந்து வந்திருக்கேன், எங்க இருந்தா இல்ல.
ஏய் நானும் புதுக்கோட்டையில இருந்து என் பூண்டு விற்கிறதுக்காக வந்திருக்கேன்.
யார் உங்க பூண்டு?
எங்க பூண்டு?
உங்க பூண்டு பெருசா என் கருவாடு பெருசா பாப்பா?
ஏய் என் பூண்டு தான் ஏன் பெருசு?
எங்களோட கருவாடு தான் பெருசு.
எனக்கு தான் ஏன் பெருசு?
எங்க யாமுடி தான் பெருசு.
என்ன நீ உனக்கு பெருசு உனக்கு பெருசு சொல்லிட்டு இருக்க, உன் மண்டையை பொழந்து முடிய பாத்துக்கு அப்புறம்.
உனக்கு தான் பெருசு, நான் இல்லை நான் சொன்னேன்.
எல்லாரும் நான் என்ன பண்ணேன்?
உனக்கு தான் பெருசு, நான் இல்லை நான் சொன்னேன். என் பொழப்ப நீ பார்க்க விடு.
ஏ இங்கே உனக்கு உன்னை உச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன், மரியாதை இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிரு.
ஏ நீ எச்சரி, நீ எச்சரி, ஏதோ செய்யு.
ஏன் கார்த்திக் ராஜா செய்ய வரியாவா?
இந்த செய்ய வரியா?
மண்டையில போட்டு வச்சுக்க.
சி செய்ய பிரியா.
செய்யப்பிரியா நீ என் பேரை சொல்லி சொல்லி எனக்கே சந்தேகமா இருக்கு.
சந்தேகமா இருந்தா தானே வாழ்க்கை.
தேவையில்லாம பேசாதீங்க,
தேவையில்லாம நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
எனக்கு கடுப்பு வந்துச்சு.
என்கிட்ட கடும் இது வந்துச்சுன்னு வச்சுக்க.
ஏய் என்ன மிரட்டுற?
என்ன ஏ
போட்டு வச்சுக்க. என்ன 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 கொன்றே பாத்துக்க.
ஏ
அங்க வர, அங்க இருந்து சத்தம் வருது.
யாரு
அண்ணைய சொல்லி வைங்க, கோவம் வந்துச்சுன்னா போட்டு தள்ளி போடிய பாத்துக்கோங்க.
நீ போடு, நான் ரெடியா இருக்கேன்.
ஏய் என்ன நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ கோவம் தான் போடுவேன், நான் சும்மாவே போடுவேன்.
இங்க பாரு, நான் தான் முத வந்து, நான் தான் முன்னாடி வியாபாரம் பார்ப்பேன்.
ஏமா நான் தான் முதல்ல வந்து நான் தான்
எங்கோட்ட பூண்டு தான் பெருசு.
எங்களோட கருவாடு தான் பெருசு.
கருவாடை எத்தனை குழம்புல போட்டு வைப்பீங்க?
ஏமா கருவாடுல வந்து கருவாட்டு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாட்டு தொக்கு, கருவாட்டு குழம்பு.
ஆ ஆ ஆ ஏ முதல்ல வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த மூணுல தான் நிப்பியா, அடுத்து சொல்ல மாட்டியா?
இருமா சொல்லிக்கிட்டானே இருக்கேன்.
என்ன நீ சொல்லிட்டு தானே இருக்க?
கருவாட்டு வறுவல், கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு, கருவாட்டு கலரி,
கருவாடு வறுவல், கருவாடு குழம்பு, கருவாடு தொக்கு. என்னது கலக்கியா? என்ன என்ன ஏதோ வித்தியாசமா சொல்றாப்ல.
கலக்கில
ஏங்க கலக்கியா?
கருவாட்டு கலக்கி. ஏ கலக்கி லூசி சிரிக்கி ஒன்னோட சேர்ந்து நான் மாத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
கருவாடுல கலக்கி இல்லாம போடுவாங்க. ஏய் எங்கோட்ட பூண்டு அப்படிலாம் கிடையாது. பூண்டு குழம்பு சாம்பார்ல போடலாம், ரசத்துல போடலாம், பூண்டை எல்லாத்துலயுமே போடலாம்.
அம்மா நீ எதுல ஓட்டான்னா ஏன் முறை பண்ணி பார்க்க விடு.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், போனா போது நம்ம இடத்துக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வந்திருக்காருன்னு மரியாதை கொடுத்து பேசி.
சரி எனக்கு நான் சரி போனா போது பொம்பளை புள்ள வந்திருக்கேன் அப்படின்னு நான் அனுசரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ இல்லைன்னா நீ வச்ச ஆளு நானு.
என்ன என்ன மிரட்டியா?
என்ன நீ மிரட்டுறியா?
நீ என்ன வச்சாலும் ஓட்டன்னு வச்சுக்க.
ஏன் என்ன பண்ணிடுவ? என்ன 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 குட்டி புடைய போட்டு பிச்சு புடைய பிச்சு சொல்லி வச்சிருங்க.
என்ன ஏ என்ன டான்சார் எப்படி முடியாதவன்?
உன் கொழுந்தியாளா?
கொழுந்தியாளா? யாருக்கு யாரு கொழுந்தியா?
உங்களுக்கா இன்னுமா வண்டி எடுக்க தெரியுது? கொழுந்தியாளா அவங்க?
இரு, அவரே என்ன நடக்குதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு.
அவர் கரெக்டா தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஏய் ஏய் இங்க திணித்துடா, இந்த வெட்டு ஓட்டெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்க.
இஞ்சாரு சும்மா அந்த மிரட்டல் உருட்டல். ஏ செய்ய வரியா?
என்ன என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய என்ன போட்டு பிச்சை எப்படி உன்னைய இவ்வளவு அடிக்கிறேன்னு ரோசம் வருதா அந்த ஆளுக்கு?
போடு நாரடி. அதெல்லாம் இருந்தா நான் என்ன மயிருக்கு வரேன் உன்னோட?
ஏன் அப்ப எனக்கு ரோசம் இல்லாம தான் நான் வந்து நிக்கிறேன் இங்க?
அம்மா எனக்கு சூடு சொல்றேன், நீ என்ன வேணாலும் என்னை கேளு.
உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
போடான்னு சொல்லு, வாடான்னு சொல்லு, கேன பையன் சொல்லு, கிறுக்கு பையன் சொல்லு. ஒரு பொம்பளை பேசுறான்னா அதுக்கு நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன்.
நான் தெரியாம தான் கேக்குறேன்.
சரி
இவ்வளவு தூரம் நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறேன். நீ நல்ல ஆம்பளையா இருந்தா நானும் கூட தொங்க கூடாது.
சரி, என்ன மயிருக்கு நான் தொங்குறேன்?
ஏன் நீ தான் தொங்கணும்?
நீ என்ன போடா வாடா அந்த பொட்டக்காய கிட்ட போய் என்ன வேணாலும் பேசு, எல்லாத்தையும் நான் அனுசரிச்சு போறேன்னா ஏன் எல்லாம் இந்த உண்டியலுக்கு தான்.
ஏன் எந்த உண்டியலுக்கு?
மனுஷன் சம்பாரிச்சு என்னடா இருக்கு? ஒரு மசுரும் இல்லை.
ஏன் எந்த உண்டியலுக்கு நீ எதை சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால ஒரு சேச்சிப்பி வாங்கினேன், இப்படி தூக்குனதுதான் இதே ரூட்ல தான் போயிடுச்சு.
சரி, ஏய் எது ரூட்ல எங்கேயா போனுச்சு? கையை
சரி, அதுதான் போனா போன்னு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் 2 காளை மாடு வாங்கினேன். ஒரு ஒரு கொம்பு தண்டி காளை மாட்டுக்கு அவுத்து விட்டதுதான் இதே ரூட்ல தான் போயிடுச்சு.
யாருக்கு கால மாட்டுக்கா? இங்க இருங்க, கையை இந்த பக்கம் நீட்டி பேச, கையை நீ இந்த பக்கம் வா. பழக்க வழக்கம் வச்சு.
சரி, அதுதான் போனா போகணும்னு போன வாரம் ஒரு சீட்டர் வேணும் வாங்கினேன் தெரியாது, அது மாதிரி வண்டி சக்கரவர்த்தி மாதிரி ஒரு வண்டி சீட்டர் வேணும், சீப்பு வச்ச வேணும்ல, சீட்டர் வேணும் வாங்கினேன்.
அது என்ன சீப்பு வச்ச வேணு? சீட்டடு வேணா.
எப்படியா நாடகத்தை சம்பாரிச்சு பெரிய லெவலில் காலாயிரும். டிரைவர் கீயர் போட்டு இதே ரூட்ல போயிட்டேன்.
டிரைவர் சரி, அது என்ன கீவர்? எனக்கு ஒண்ணு புரியல.
இதே ரூட்ல போனா டிரைவரையும் வண்டியும் காணா.
ஏய் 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 ஏய், கையை இந்த பக்கம், நீ உன் பழக்க வழக்கம்.
ஏ இருமா, நாடகம்னா என்னமா?
நான் நிக்கிற பக்கமே கையை நீட்டி நீட்டி பேசிட்டு இருக்க.
இரு, நாடகம்னா என்ன?
என்ன?
இயல் இசை நாடகம்.
ஓ, நீங்க அபிநயத்தை புடிறீங்களோ?
இயல்னா பேச்சு, இசைனா பாட்டு, நாடகம்னா நடிப்பு, எல்லாம் கலந்ததுதான் இது.
நடிப்ப புடிறீங்க மிஸ்டர் கார்த்திக் ராஜா.
ஆமா, இங்க செய்ய வரியா?
ஏய் ஜெயப்பிரியாடா, ஏன்டா என் பேரை மாத்தி மாத்தி சொல்ற?
நான் கூப்பிட்டாலும் உடனே உனக்கா நான் உடனே பேரை மாத்த முடியாதுமா?
நீ சொல்றத பார்த்தா எனக்கே சந்தேகமா. இங்க இருக்க அந்த ஆளு நீ செய்ய வரியா செய்ய வரியான்னு இருக்காப்புல சொல்லி வச்சிருக்க மரியாதையா. நீ போகாதே, நீ யாரும் ஒவ்வொன்னா கிளம்பு, நீ போகாதங்கிறாரு.
நீ
எங்கெங்க போக சொல்றீங்க?
நீ வா.
ஐயோ, நான் சுட்டு போட்டாலும் நான் அதுக்கு சரி போட்டு வர மாட்டேங்க.
அம்மா சுட்டு போடுறதான் சரியா வரும்.
ஏய் குண்டா, பிச்சு புடையும் பாத்துக்கோ.
ஏ ஏ குண்டி.
என்னது என்ன குண்டானா வித்தியாசமா கூப்பிடுறியா?
ஆமா, அப்புறம் குண்டானா குண்டி தானே.
இங்க உன்னை பொழந்துருவேன் பாத்துக்க.
ஏ என்ன மிரட்டியா?
ஏய் அண்ணா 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 போட்டே கைத ஓடி போயிரு மரியாதையா.
ஏ இங்க என்ன மிரட்டியா?
ஏ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேனா?
என்ன என்னடா பண்ணுவ?
என்ன செய்வா?
என்ன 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 பண்ணுவ? என்ன என்னடா ஏத்தி இப்படி தெரிஞ்சுக்க.
ஏ
அந்த வெட்டு ஓட்டெல்லாம் ஏன்டா வச்சுக்க கூடாது.
சும்மா ஏத்தி புடுவேன் அது இதுன்னு இந்த இதெல்லாம் என்கிட்ட காமிக்காத.
ஆளுகளை பாரு தொப்பைய காமிச்சுக்க. நீ என்ன பெரிய ஆளா?
ஏ ஆளை
இது என்ன
டேய் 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 டேய், சோறை தின்றியா?
பார்த்து இளவராத.
சோறை விட்டு வேற எதுவும் தின்றியாடா? அறிவு
நல்ல வேளை வேற எதுவும் கேட்காம விட்டு.
ஏன்னு
அந்த புள்ள நெஞ்ச பிடிச்சி தள்ளுதுல, நீனு தள்ளுறா பதிலுக்கு.
உன் பேச்சு மயிர் மட்டும் கேட்கவே மாட்டேன். நீ பாட்டில் தள்ளுறான்னு சொல்லுவேன், சங்கத்துல கடைசியில் எனக்கு அவதாரம் போடுவா. தேவையாது உன்னைய தள்ளுறதுக்கே வேற எதுக்கு?
ஏ எதுக்கு அவதாரம் போடுறான்னு சொல்ற? ஏன் நீ அதை வேற செய்வியா? உன்னை நாடகத்தை கூட்டி வந்தது அட்வான்ஸுக்காக. எதுக்கு கூட்டி வந்தது?
ஏ அட்வான்ஸ் கொடுத்து தள்ளுறதுக்கே அப்புறம் என்ன எதுக்கு சும்மா
நடிக்கிறதுக்காக. விடிகிற வரைக்கும் தான் தொட்டு பேசினா உன் கையை பிடிச்சி ஒடிச்சு விடுவேன் பாத்துக்க.
எங்க அப்படியா ஓடுவேன்?
ஏய் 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 நீ போடா பாத்த, உன்னை பார்த்தாலே எனக்கு பயந்து.
நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
இது என்ன பூசணிக்காய்க்கு இது முளைச்ச மாதிரி இருக்கு?
எனக்கு பூஜணிக்காக மட்டும் இல்லை அம்மா, நான் எனக்கு பூஜணிக்காய் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஐயோ பூசணிக்காய் கொம்பு முளைச்ச மாதிரி இருக்கு. நீ
பூஜணிக்காய்க்கு இது இருக்கு, காம்பு இருக்கு தெரியுமா?
என்ன இருக்குது?
பூஜணிக்காய் காம்பு.
அதெல்லாமா இருக்குது பூசணிக்காவுக்கு?
பூஜணிக்காய் பார்த்துட்டு குடும்பத்துல உல வச்சு குழம்பு வச்சா தானே உனக்கு தெரியும்.
ஏ என்னை மாதிரிலாம் யாரும் சமைக்க முடியாது. என்னை பத்தி பேச கோவம் வந்துரும்.
என்ன அப்படி நீ பெரிய சமையல் பண்ணி
ஏன் நீங்க எங்களை மாதிரி நீங்க சமைச்சிருவீங்களா?
என்ன?
வாய்க்கிலேயே பேசுறீங்க. அந்த காலத்துல வந்து இந்த காலம் வரைக்கும் சொல்றீங்களே, எங்க பொம்பளை பாக்குற எல்லா வேலையும் நீங்க பாத்துருவீங்களா?
சரி, என்னம்மா வேலை?
நாங்க சமைப்போம். உனக்கு சமைக்க தெரியுமா?
யாருக்கு?
உனக்கு சமைக்க தெரியுமா?
நீ எல்லாம் பொண்டாட்டினா குழம்பு வச்சா சமைக்க ஆரம்பிச்சா புருஷன் குழம்பி திருப்பூர் நாடி போயிடுறா. இதுக்கு மேல நம்ம இருக்க
உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண போன புதன்கிழமையே திரும்பி வந்துட வேண்டியதான்.
ஏன் அடுத்த நாள் பசி இல்லையாக்க?
ஏன் உன்னை கேட்டாங்களா?
அப்புறம் நீ தான் சொல்ற.
நான் ஏதோ ஒரு கிழமைய சொல்றேன், நீ எதுக்கு குண்டக்க முண்டக்க பேசிட்டு இருக்க?
நீ என்னதான் சமையல் சமைச்சாலும் வச்சுக்க, ஆம்பளை ஆள் சமைச்சானா அந்த டேஸ்டே வேற.
என்ன டேஸ்ட் வேற?
நீ எல்லாம் லேசா புளிக்குழம்பு வச்சா என்னன்னு வச்சுக்க, அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க குழம்பு வச்சானா ஊரே மணக்கும் கம கமன்னு.
ஆமா, நாங்களும் குழம்பு வச்சா ஊரே மணக்கத்தான் செய்யுது.
மணக்காது, ஊரே கிளம்பி போயிடுவாங்க.
ஏன் கிளம்பி போறான்ற?
ரசம் வைடானா விஷம் வச்சிருவா அப்படின்னு.
இங்க தேவையில்லாம பேசாத.
தேவையில்லாம நீ தான் என்கிட்ட பேசுற.
நீ என் வாயை கிளற, அப்புறம் பாத்துக்க.
யாரு
நான் ஒரு நேரத்தை புழக்க மாட்டேன், இழுத்தே போடுவேன் சொல்லி வச்சிருங்க.
நீ? இரு, நான் ரெடியாத்தான் இருக்கேன்.
நீ எப்ப எப்பதான் இருப்பியா?
ஆயா ஒரு வாட்டி இழுத்து பாரு,
நீ பனி நேரம் நீ இழு, என்ன வேணாலும் செய்.
என்னது?
ஒரு வாட்டி இழுத்து பாரு.
ஏன் எனக்கு என்ன கிறகமா? நீங்க பேசாம இருங்க. இது என்ன தொண்டை, இது அடப்பா இருக்கு.
ஏமா நீ தான் இழு இழுன்னு சொன்ன.
என்னத்தை இழு இழுன்னு சொன்னாங்க?
நீ எதோ வேணாலும் இழு, நான் தயாரு.
எங்க இங்க இடத்த மரியாதையை காலி பண்ணி நான் வியாபாரம் பண்ணணும்.
ஏமா ஓம் பொழப்ப நீ போய் பாரு. எனக்கு ஏன் பொழப்பு இல்ல.
நான் எதுவும் உன்னைய கெடுத்தனா?
ஏய் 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 ஏய், என்ன ரெண்டு பேரும் வியாபாரம் வியாபாரம் என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
நான் எதுவும் உன்னை பிரச்சனை பண்ணனா? ஏங்க நான் அந்த இடத்துல பூண்டு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஏதா
நானே வயிற்று பொழப்புக்காக
ஏங்க நான் ஐயா நானும் வியாபாரம் பார்த்தேன்
இருக்கிற அந்த 4 பூண்டை வியாபாரத்தை இந்த கூட்டத்துல வித்துட்டு போக பார்த்தா இந்த ஆளு விற்க விட மாட்டேங்கிறாரு.
அம்மா. நானும் பல இப்ப சீசன் தக்கன வியாபாரம் பார்க்குறாள்.
என்ன என்ன வியாபாரம்?
அண்ணா இந்த கருவாடு வித்தேன், அது ஒன்றும் ஒத்து வரல. நான் இப்போ வந்து பூட்டுக்கு சாவி போடுறது இருக்கேன்.
சாவியா? நீ என்ன வியாபாரம் மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டே இருக்க?
ஆமாம்மா, நம்ம தொழில் பல தொழில் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறது. உங்க
பூட்டுக்கு இப்ப சாவி போடுறீங்கன்னா எப்படி போடுவீங்க? என்ன ஊரே சிரிக்குது.
பூட்டுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க, நம்ம கிட்ட 5 சாவி பிரஸ்ஸா இருக்கு.
எங்க வீட்டுல ஒரு பூட்டு கிடக்கு, ஒரு 90 வயசு இருக்கும் அந்த பூட்டுக்கு.
அது எங்க தாத்தா,
அந்த பூட்டுக்கு சாவி தான் இல்லாம இருக்குது.
அதுக்கு எங்க தாத்தா போடுவாரு அந்த பூட்டுக்கு சாவி.
என்ன அது? யோ டாயா, நீ தானே போடுறேன்னு சொன்ன, எதுக்கு உங்க தாத்தா வளர்க்குற?
ஏமா எங்க கம்பெனியே சாவி போடுற கம்பெனி, பெரிய கம்பெனி.
நீ தானே வியாபாரம் பண்ற, அப்ப ஓட்ட தானே கேட்க முடியும்.
ஆமா, ஏன்னா சொல்ற, எங்க கம்பெனியே பெரிய சாவி போடுற கம்பெனி.
என்னது? என்ன சாவி போடுற?
உங்களுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க, நான் டக்குன்னு போட்டு நான் வேற வேலை போய் பார்க்கணும்.
அண்ணே பொட்டிக்காரண்ணே, தானே பொட்டிக்காரண்ணே, சரி உனக்கு காது கேக்குதா இல்ல? என்ன செய்வன கோளாறு மாதிரி உட்கார்ந்துருக்க?
அண்ணே போட்டு விடுங்கண்ணே, அவர் பேசலன்னா எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சரிம்மா, நீ ஏம்மா உனக்கு தேவைன்னா சொல்லு.
ஐயா இந்த பக்கம் நீட்டி பேசினா புடிச்சு போட போச்சு உன்னைய. எனக்கு ஒன்றும் சாவியெல்லாம் வேணாம், நீயே வச்சுக்க.
ஏ
நீ இப்படிலாம் பேச தெரிஞ்சா, நீ இப்படிலாம் பேச தெரிஞ்சா வீட்டுல ஃப்ரிட்ஜில் பூட்டி வச்சுட்டு வந்துட்டே பூட்டை.
பூட்டே பூட்டி வச்சிருக்கேன்னா நீ எப்படி?
அதுக்கு சாவி இருக்கு.
ஏம்மா நீ சாவி எங்கள்கிட்ட இருக்குமா?
ஓ, அப்படி சாவியை நீயே வச்சுக்க, எனக்கு ஒண்ணு வேணாப்பா.
ஏ, மத்த சாவி மாதிரி இல்ல நம்ம சாவி.
ஏதாவது
ஏ சகல, என்ன சகல சொல்ற?
ஆ?
சாவியா?
ஆமாயா.
என்ன?
என்ன எங்க அண்ணன் இப்பதான் முடிச்சிருக்கு.
இருப்பா இருப்பா. சகல, ஒரு சாவி தானே உன்கிட்ட இருக்கு.
ஆ? ஆ.
ஏ, யாருப்பா அது?
அந்த ஆளுக்கு கள்ள சாமியா?
அவருக்கு இத்தனோண்டு கொடுத்து தூங்க வைங்களேன் செத்த நேரம். மிஸ்டர் அசோக் இங்க செத்த உள்ள வாங்க.
இல்ல இல்ல, அவர் வச்சிருக்க சாவி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆஹா.
நான் வச்சிருக்கேன், நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அம்மா ஓகேன்னா சொல்லுங்க.
ஏய், ஏய், உனக்கு எதுக்கு வாய்க்க தரல?
இல்ல நான் போய் என் பொழப்ப- இல்ல.
இல்ல வரப்பு தரல?
இல்ல.
நீ எனக்கு என்ன புருஷனா?
யாரு?
நீ எனக்கு புருஷனா?
ஆமா.
நீ ஏன்னா எனக்கு புருஷனா இருந்தா அம்மிக்களை தூக்கி நச்சே கொண்டு போடுவேன் நான்.
நான் ஒன்னும் பக்கத்துல படுத்தா தானே அமிக்கல்ல ஓடுவேன்.
ஆ? ஏன் அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணி நீ ஊர்ல போய் படுத்துவியோ என்ன?
அம்மா அப்புறம் என்ன உன்கிட்ட படுத்தா அமிக்கல்ல போறோம், அப்புறம் நான் ஏன் உன்கிட்ட படுக்க?
இங்க பாரு.
ஏம்மா?
நான் தான் வியாபாரம் பார்ப்பேன்னு சொன்னேன்ல.
அம்மா ஓ வியாபாரத்தை நீ பாரு.
சொல்லவா?
ஏன் பொழப்ப நான் பாக்குறேன்.
அதுதான் சொல்றேன், ரெண்டு பேருக்கும் பிரச்சனையே வேணாம்.
ஓ.
நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வியாபாரம் பார்ப்போம், யாரு வியாபாரம் விக்குதுன்னு பார்ப்போம்.
சரி.
ஓகேவா?
நீ உன் பொழப்ப சொல்லு.
ஆ.
நான் ஏன் பொழப்ப நான் சொல்றேன்.
இந்தா சொல்றேன் கேளுங்க.